அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு, இல்லாததை எண்ணி இருப்பதை இழக்காதே. இருப்பதை கொண்டு நிறைமனது கொண்டால், இருப்பதை கொண்டு நிறைமனது கொண்டால் வெறுப்பின்றி வாழ்ந்திடலாம் விபுலத்தில் எப்போதும். இருப்பதை கொண்டு நிறைமனது கொண்டால் வெறுப்பின்றி வாழ்ந்திடலாம் விபுலத்தில் எப்போதும். இல்லாததை எண்ணி இருப்பதை இழக்காமல், இல்லாததை எண்ணி இருப்பதை இழக்காமல், இருப்பதை கொண்டு இல்லாததை நீ தேடு. இல்லாத அனைத்தையும் எடுத்து வைத்து கூறும் நாம், இல்லாத அனைத்தையும் எடுத்து வைத்து கூறும் நாம், இருப்பதை ஏனோ எல்லாமும் கூறுவதில்லை. இல்லாத அனைத்தையும் எடுத்து வைத்து கூறும் நாம், இருப்பதை ஏனோ எல்லாமும் கூறுவதில்லை. இது இல்லை அது இல்லை என்றேதான் கூறுகின்றோம், இது இல்லை அது இல்லை என்றேதான் கூறுகின்றோம், இறைவன் கொடுத்ததையே இல்லை இல்லை என்கிறோமே. வாழ்க்கையின் நிலை கூட வழக்கமாக மாறிவிடும், வாழ்க்கையின் நிலை கூட வழக்கமாக மாறிவிடும். வீழ்ச்சி இல்லாமல் வாழ்வதுதான் ஏற்றம் பெறும். அடுத்தவர் வீழ்ச்சியை கண்டு ரசிக்காமல், அடுத்தவர் வீழ்ச்சியை கண்டு ரசிக்காமல், அடுக்கடுக்காய் உயர்வதற்கு அன்றாடம் அடிகோலு. விபரம் அறியாத விளையாடும் குழந்தை போல, விபரம் அறியாத விளையாடும் குழந்தை போல, விபுலம் வாழ்வதும் வீரமன்று உந்தனுக்கு. விபரம் அறியாத விளையாடும் குழந்தை போல, விபுலம் வாழ்வதும் வீரமன்று உந்தனுக்கு. குழந்தையாய் இருந்தாலும் குறிப்பிட்டு புரிய வைத்து, குழந்தையாய் இருந்தாலும் குறிப்பிட்டு புரிய வைத்து, குறைமனது இன்றி நிறைமனது கொள்ள வைத்தால், குறைமனது இன்றி நிறைமனது கொள்ள வைத்தால், குழந்தையும் குதூகலிக்கும் குறைவின்றி நிறைவாய் மகிழும். இல்லாத பொருள் ஒன்று இனிதே அது கிடைத்துவிட்டால், இல்லாத பொருள் ஒன்று இனிதே அது கிடைத்துவிட்டால், இருந்த ஆசையெல்லாம் இல்லாமல் போகாது. அடுத்த பொருள் மீது அப்படியே அதுதாவும், அடுத்த பொருள் மீது அப்படியே அதுதாவும். அதுபோன்று இல்லாது ஆழ்மனதை அடக்கி ஆளு, அதுபோன்று இல்லாமல் ஆழ்மனதை அடக்கி ஆளு. இல்லை இல்லை என்று சொல்லி அல்லல் பட்டு வாழாமல், இல்லை இல்லை என்று சொல்லி அல்லல் பட்டு வாழாமல், உண்டு உண்டு என்று சொல்லி உளம் மகிழ்ந்து வாழலாமே.
வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.